ஐந்தாம் தமிழ்ச் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருக்க சீமான் உண்மையில் தமிழரா? இந்த விழயத்தை கடைசி வரையும் பாருங்க. இந்த விழயத்தில் 5 கேள்விகள் கேட்க போகிறோம். கருத்தியல் ரீதியான, கொள்கை ரீதியான இந்த கேள்விகளுக்கு நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் யார் வேண்டுமானாலும் பதில் சொல்லலாம். பதில் சொல்லிதான் ஆகணும். சீமான் 2005 தம்பி படம் எடுத்தார். 2006 ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு தம்பின்னு ஏன் பேர் வச்சார்னா, போராளி சார்ந்த படம் அது. அதனால் தலைவர் பிரபாகரன் அவருடைய பேரை வைக்கணும், அவருடைய இன்னொரு பெயர் தம்பி, செல்லமாக எல்லாரும் தம்பின்னு கூப்பிடுவாங்க, அதனால் அந்த படத்துக்கு தம்பின்னு பேர் வச்சேன்னு சொன்னார். நாம் கேட்கும் முதல் கேள்வி, சீமான் அவர்கள் 2005 2006லலாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல. ஆனாலும் அவர் தமிழீழ ஆதரவாளராக இருந்தார், தமிழ் பற்றாளராக இருந்தார். தமிழீழ ஆதரவாளர், தமிழ் பற்றாளராக இருந்த சீமான் ஏன் தம்பி படத்தில் தமிழ் தெரியாத பெண்ணை ஹீரோயினாக காமிச்சிங்க? அதுவும் பாருங்க, இந்த படத்தினுடைய ஹீரோயின் ஒரு சிங்கள பெண், அவங்களுக்கு தமிழே பேச வராது.
நிச்சயம் இந்த உலகம் மாற்றம் பற்றே தீரும். நிச்சயம் இந்த உலகம் மாற்றம் பற்றே தீரும்.
I had peace of mind when I took that. அந்த டிசிஷன் எடுக்கும்போது you have to have என்னது மனசமாதானம், மன நிம்மதி இருக்கணும்.
எதற்காக படத்துக்கு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பேரான தம்பின்ற பேரை வச்சுட்டு ஒரு சிங்கள பெண்ணை ஹீரோயினாக காமிச்சிங்க? இதுதான் முதல் கேள்வி. இரண்டாவது முக்கிய கேள்வி, சீமான் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை தொடங்குவதற்கான மிக முக்கிய காரணம் என்னது? நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை என்னது? தனி தமிழ் ஈழம் அமைப்பது, தனி தமிழ் ஈழத்திற்காக போராடுவது. இதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய பேஸ், அடிப்படை கொள்கையும் கூட. நான் இங்கிருந்து போராடுறேன், நீ தமிழ்நாட்டுக்கு போய் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போ அப்படின்னு தலைவர் பிரபாகரன் அவர்களே சொன்னது போல சீமான் அவர்கள் பல பேட்டியில் சொல்லியிருப்பார். இதில் ஒரு சிந்திக்க வேண்டிய விடயம் என்னதுன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் சீமானை ஏன் தேர்ந்தெடுக்கணும்? இந்த காலத்தில் வேணால் சீமான் பல பேருக்கு தெரியும், ஒரு பாப்புலரானவர். ஆனால் அந்த காலகட்டத்தில் அப்படி கிடையாது. அப்போ பிரபாகரன் அவர்கள் அவருடைய கொள்கைகளை முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கு எதற்கு சீமானை தேர்ந்தெடுக்கணும்? அதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கா? நீங்கள் எப்படி வேணால் சிந்திச்சு பாருங்கள், ஒரு காரணமும் இருக்காது. நாம் கேட்கும் கேள்வி என்னதுன்னா, நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கை ஈழ மக்களுக்காக போராடுவது, இலங்கையில் வாழும் தமிழர்களுக்காக குரல் கொடுப்பது. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது, ஈழத் தமிழர்களுக்காக சீமான் என்ன செஞ்சிருக்காரு? ஈழத்தில் நடக்கும் பிரச்சனைக்காக இப்போ குரல் கொடுக்குறாரா? உடனே யாராச்சும் ஈழ மக்களுக்காக யுனெஸ்கோலேயே பேசியிருக்காங்க, ஐநாலேயே பேசியிருக்காங்கலாம் யாரும் சொல்லிடாதீங்க. அதில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை சீமான் தமிழர்களுக்கு செஞ்சிருக்காரு. அதை அடுத்த பதிவில் சொல்கிறோம். இப்போ நம்ம கேட்குற கேள்வி, நாம் தமிழர் கட்சியின் அடிப்படை கொள்கையே ஈழத்தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பது. இந்த 10 ஆண்டுகளாக ஈழத்தமிழர் பிரச்சனை எதற்கெல்லாம் குரல் கொடுத்தீங்க? 10 ஆண்டுகளில் என்ன பிரச்சனையை தீர்த்தீங்க?
மூன்றாவது கேள்வி, இது மிக முக்கியமான கேள்வி. என்னதுன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஈழ போராட்டத்தை கொண்டு போகணும்னு நினச்சிருந்தாருன்னா அவர் யாரை தெரியுமா தேர்ந்தெடுத்திருப்பார்? இந்த சினிமாவிலேருந்து வந்த இயக்குனர், நல்லா கதை வசனம் எழுதி பேசக்கூடிய இந்த சீமானை தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். யாரை தேர்ந்தெடுத்திருப்பார் என்றால் சூபா முத்துக்குமார். இவர்தான் அவர். சூபா முத்துக்குமார் தமிழ் ஈழத்திற்காகவும் காவேரி பிரச்சனையில் வீரப்பனின் செயல்பாட்டிற்கு பக்கபலமாகவும் இருந்தவர் தான் இந்த சூபா முத்துக்குமார் அவர்கள். இப்படிப்பட்ட இந்த சூபா முத்துக்குமார் தான் நாம் தமிழர் கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். நாம் தமிழர் கட்சி வளருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தார். இது பல பேருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட சூபா முத்துக்குமார் அவர் மரணம் அடைந்தார். அவருடைய மரணமுமே சந்தேகத்திற்குரிய மரணம். பட்டப்பகல்ல சிசிடிவி பொருத்தப்பட்ட இடத்துல சூபா முத்துக்குமார் படுகொலை செய்யப்படுறார். அவர் வழக்கில் கைதான அனைவருமே இப்ப வெளியில இருக்காங்க, விடுதலை ஆயிட்டாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி இந்த கேஸ் அப்படியே விட்டுட்டாங்க? ஏன் முத்துக்குமாரின் கொலைக்கான நியாயத்தை தேடலை? அப்ப இந்த கொலைக்கும் சீமானுக்கும் எதுவும் தொடர்பு இருக்கா? நாம் கேட்கும் இந்த மூன்றாவது கேள்வி என்ன தெரியுமாங்க? விஜயகாந்த் மனைவியுடைய அம்மாவுடைய இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான், TR பாலுவின் மனைவியின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான், மூக்கா முத்துவின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கிற சீமான் ஏன் முத்துக்குமாரின் இறந்த நாளுக்கு இரங்கல் தெரிவிக்கல? சும்மா ஒரு 2 ஆண்டு வீர வணக்கம் வச்சுட்டு அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது. இதுதாங்க நம்ம மூணாவது கேள்வி. இந்த கேள்வியை நம்ம கேட்கறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த முத்துக்குமார் அவரின் இறந்த நாளை மிகப்பெரிய துக்க நாளை அனுசரிக்க வேண்டிய சீமான் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? இதை மறைப்பதற்காக அதே நாளில் அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சிருக்காரு. காளையார் கோயில் பக்கத்தில் வீரகாளி அம்மன் தன்னுடைய குலதெய்வ கோயில்னு சொல்லியிருக்கார். இந்த கோயிலில் முத்துக்குமார் அவர்கள் இறந்த துக்க நாளில் அவருடைய மகனுக்கு காது குத்து வச்சு 108 கிடா வெட்டி 25 லட்ச ரூபா செலவு செஞ்சு விருந்து வச்சார். இங்கே தான் நமக்கும் சந்தேகம் வருது. சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கும் சீமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னது? ஏன் சூபா முத்துக்குமாரின் மரணத்திற்கு இன்றளவும் இரங்கல் செய்தி தெரிவிக்கவில்லை? ஏன் அவருக்கு நினைவிடமும் வைக்கவில்லை? ஏற்கனவே இருந்த நினைவிடத்தையும் இடிச்சு தள்ளிட்டாங்க. அப்ப ஏன் இந்த முத்துக்குமார்ன்ற கேரக்டரை நாம் தமிழர் கட்சி மறைக்கிறாங்க? இதுதான் மூன்றாவது கேள்வி. இப்போ நம்ம நான்காவது மிக முக்கியமான கேள்வி கேட்டுடலாமா? இந்த விடயம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். சீமான் அவர்களை இந்த ஆரியமும் திராவிடமும் விமர்சிக்கும் போது என்ன சொல்லி விமர்சிப்பாங்கன்னா, இவர் சீமான் இல்லை சைமன், இவர் பேர் செபாஸ்டியன் சைமன் அப்படிலாம் சொல்லி இந்த ஆரியமும் திராவிடமும் இவரை விமர்சிப்பாங்க. இதற்கு சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்று கோவப்படுவார், இல்லைன்னா ஏதாச்சும் மலுப்பலான பதிலை சொல்லி கிளம்பி போயிடுவார்.
இந்த சீமான்ங்கிற பேர் நீங்களே வச்சுக்கிட்ட பேரா?
இல்லை, என் பேரே தானுங்க. திடீர்னு
இல்ல, எல்லாருமே இப்ப குழப்புறாங்கல்ல, இந்த சீமான் சைமான் குழப்புறாங்கல்ல, அதனால நான் கேட்கிறேன் உங்ககிட்ட.
அது ஒரு பேச்சே கிடையாது. இது ஒரு விவாதமே கிடையாது. என் பேர் ஒரு நாயின்னு இருந்தால் கூட உங்களுக்கு என்ன, அது ஒரு பேச்சே கிடையாது. ஒரு பேர் என்ன, பேரில் என்ன இருக்குது? நீங்கள் ஏன் முகத்தை பார்க்காம முடியே பார்த்துக்கிறீங்க?
அவர் என்றைக்குமே இதுக்கு சரியான பதில் சொன்னதே கிடையாது. அவர் கிறிஸ்துவராக இருக்கலாம், அதில் எந்த ஒரு தவறுமே இல்லை. பல தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்தில் இருக்காங்க. அவங்க கிறிஸ்துவர்களாக இருப்பதாலேயே அவங்க தமிழர்கள் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அதை ஏன் மறைக்கணும்? சீமானுக்கு இதை மறைக்கிறதுக்கான தேவை என்ன? முதல்ல சீமான் அவர்களின் பெயரெல்லாம் உண்மையான்றதை பார்த்துரும். சீமான் அவர்களுடைய தாத்தா பெயர் யாக்கோப், அதாவது ஜேக்கப். அப்போ என்ன தெரிய வருது? அவருடைய தாத்தா ஒரு கிறிஸ்துவர்.
ஒரு விமர்சனமாக நம்ம பார்த்து
அந்த பாட்டன் பேரை கொடுங்க சார். உங்களோட பாட்டன் பேர் என்ன சார்?
எந்த பாட்டேன்?
உங்களுக்கு ஒரு பாட்டன் இருப்பார்ல, உங்க அப்பாவோட அப்பா, அவர் பேர்லாம் என்ன சார்?
எங்கள் அப்பாவோட அப்பா பேர் யாகப்பர். எங்கள் அப்பாவோட அப்பா அவர் வந்து, நாங்கள் வந்து எங்களுக்கு கொல்லங்குடி, எங்களுக்கு காளி வந்து எங்கள் குலதெய்வம். நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, எங்கள் அப்பாவோட அப்பா பேர் யாகப்பர். எங்கள் அப்பாவோட அப்பா பேர் யாகப்பர்.
கிறிஸ்தவர்.
ஆ?
ம்.
எப்போ?
எப்பவுமே அவர் கிறிஸ்தவர் தான்.
சீமானுடைய குடும்பத்தில் இருக்கவங்களா?
குடும்பத்தில் உள்ளவங்க கிறிஸ்தவர்கள் தான்.
சீமானுடைய தம்பி பேர் என்ன?
ஜேம்ஸ்.
அவரும் கிறிஸ்தவர் இல்லையா?
ஆமாம்.
சீமானுடைய அப்பா பேரு?
ஜெபஸ்டின்னு நினைக்கிறேன்.
அம்மா?
அம்மா அண்ணம்மாள்.
சீமானுடைய குடும்பம் கிறிஸ்தவ குடும்பம் இல்லைங்களா?
ஆமாம். ம்.
சீமானுடைய அப்பாவின் பெயர் உண்மையிலேயே செந்தமிழன் தானே? செந்தமிழன் சீமான் சொல்கிறாங்க. சீமானுடைய அப்பாவுக்கு செந்தமிழன் பேர் வச்சிருக்காங்க. இது உண்மைதானா? இது உண்மை கிடையாதுங்க. சீமானுடைய அப்பாவின் பெயர் செபாஸ்டியன். செபாஸ்டியன் தாங்க அவருடைய அப்பாவுடைய பெயர். இது அவருடைய அஃபிஷியல் ரெக்கார்டான அவருடைய பாஸ்போர்ட்லேயும் இருக்குது. ஈழ பிரச்சனை அப்போ கனடா நாட்டில் சீமான் அவர்கள் பேச போயிருக்கார். அங்கே அவரை அனுமதிக்கலை. அங்கே வந்து கனடா நாட்டு இமிகிரேஷன் வெப்சைட்லேயுமே அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. அதில் இருப்பதும் செபாஸ்டியன் சீமான் தான். இந்தியாவில் உள்ள மிக முக்கிய பத்திரிகைகளையுமே சீமானுடைய பெயரை செபாஸ்டியன் சீமான் தான் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இதன் மூலமாக நமக்கு தெள்ளந்தெளிவாக தெரிய வருது, அவருடைய அப்பாவின் பெயர் செந்தமிழன் கிடையாது, அவருடைய பெயர் செபாஸ்டியன். சரி, தாத்தா பேர் யாக்கோப், அப்பா பெயர் செபாஸ்டியன். அப்போ உண்மையிலேயே சீமானுடைய பெயர்னாச்சும் உண்மையானதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சீமானுடைய பெயருமே சைமனாக தான் இருந்திருக்கு. அதற்கான ஆதாரம் தான் இந்த நடிகர் பாபு. இவர் எதர்ச்சியாக இன்டர்வியூவில் பேசும்போது என்ன பேசியிருக்காருன்றதை கவனிங்களேன்.
பேச்சுலர் லைஃப்பில் கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்போ சீமான், இப்போது சீமான், அப்போ சைமன், நாங்கள்லாம் ஒரே பேட்ச் 88ல் கதை சொல்லுவோம். பேச்சுலர் லைஃப்பில் கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணப்போ சீமான், இப்போது சீமான், அப்போ சைமன்.
நீங்கள் சொன்னீங்களா?
சைமன் சொல்கிற அப்படி, சைமன் சொல்கிற அப்படி.
நீங்கள் சொன்னீங்களா?
அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, சீமான் சினிமாவில் நுழையிறதுக்கு முன்னாடி சைமனாக தான் இருந்திருக்கார். அவருடைய அப்பா செபாஸ்டியனாக தான் இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் தொடங்குவதற்கு முன்பு தான் அவருடைய பெயர் மாற்றப்பட்டிருக்கு. இப்போ நாம கேட்கும் கேள்வி, சீமானுக்கு எந்த பெயர் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அவர் சைமனாகவும் இருக்கலாம், செபாஸ்டியன் சைமனாகவும் இருக்கலாம், சீமானாகவும் இருக்கலாம். கிறிஸ்துவ மதத்தை தழுவி இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தனையோ தமிழர்கள் கிறிஸ்துவ மதத்தில் இருக்காங்க. ஆனால் ஏன் இதை சீமான் மறைத்தார்?
இன்றளவும் அவர் ஒப்புக்கொள்ளாததுக்கான காரணம் என்ன? சீமான்ட்ட இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. ஒன்று கோவப்படுவார், இல்லை மழுப்பிட்டு கிளம்பிடுவார். ஆனால் அவர் ஒத்துக்கவே மாட்டார். ஒன்று இருக்குன்னு சொல்லணும், இல்லைனா இல்லைன்னு சொல்லி ஆதாரத்தை காமிக்கணும். அதனால் நாம் கேட்கும் இந்த நாலாவது கேள்வி, சீமான் அவர்கள் செபாஸ்டியன் சைமனாக இருந்ததை ஏன் மறைக்கிறார்? அதை மறைப்பதற்கான தேவை என்ன? இப்போ நம்ம ஐந்தாவது கேள்வி, கடைசி கேள்விக்கு வருவோம். ஒன்றும் இல்லைங்க, இவ்வளவு கீழ்த்தனமாக இவ்வளவு பித்தலாட்டம் செஞ்சிட்ருக்க சீமான் ஒரு தமிழராக இருப்பார்? அவர் தமிழராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? எக்காரணத்திற்கொண்டும் இந்த ஆரியமும் திராவிடமும் தமிழனை வளர்க்காது. ஆனால் சீமானை வளர்த்தெடுத்தது இந்த ஆரியமும் திராவிடமும் தான். முன்னாடியே சொல்லியிருந்தோம்ல, சுபா முத்துக்குமாரின் இறந்த நாள் அப்போ சரியாக காது குத்து வச்சார். அவருடைய பையனுடைய காது குத்து அவருடைய குலதெய்வ கோயிலில் வச்சார். அதுலேயும் பிராமணனை வைத்து மந்திரம் சொல்லப்பட்டிருக்கு. சீமானுக்கு இது உண்மையிலேயே குலதெய்வ கோயில் தானாங்க? இப்போ ஒருத்தருடைய குலதெய்வ கோயில்னு எதை சொல்லுவாங்க? எல்லா தமிழர்களுக்கும் அவங்களுடைய அப்பா வழியில் வர்றது தான் இங்கே குலதெய்வ கோயில். ஆனால் சீமான் அவர்கள் தன்னுடைய குலதெய்வ கோயில்னு சொல்லிட்டு இருக்கார்ல, இது அவங்களுடைய அப்பா வழியில் வந்த கோயில் கிடையாது. அதற்கான ஆதாரம் யார் தெரியுமா? வேற யாரும் இல்லை, சீமான் அவர்களின் தாயார் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத நல்லா கவனிங்களேன்.
இந்த நானும் என் பேரன் போடும்போது நானும் மொட்டை போட்டேன்.
குலதெய்வம் கோயில மொட்டை போட்ட ஆ
அது எங்கள் குலசாமி. அது எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ ஆ
அது எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
பாருங்களேன், அவங்களுடைய மாமியார் வழியில் ஒரு குலசாமின்றாங்க.
அது எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ
அது எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ
குலசாமி அவங்களுடைய அப்பா வழியில் தானே வரணும். சீமானுடைய தாத்தாவுடைய குலதெய்வம் சீமானுடைய அப்பாவுக்கு வரும். சீமானுடைய அப்பாவுடைய குலதெய்வம் சீமானுடைய குலதெய்வமாக ஆகும். இங்கே எப்படி சம்பந்தமே இல்லாமல் இவங்களுடைய மாமியார் வழியில் ஒரு குலசாமின்றாங்க?
இப்போ மயனுக்கிட்டே வந்து மொட்டை போட்டு
அதான் கேட்கிறேன், அவரு குலதெய்வம் கோயில மொட்டை போட்ட
அது எங்கள் குலசாமி. அது எங்கள் மாமியாருடைய ஒரு குலசாமி.
ஆ ஆ.
மாமியார் வழியில் வர்றது எப்படிங்க இவங்க குலதெய்வ கோயிலாகும்? அப்போ ஐந்தாவது கேள்வி என்னதுன்னா, சீமான் அவர்களின் குலதெய்வம் என்ன? ஒவ்வொரு தமிழனுக்கும் தன் தந்தை வழியில் குலதெய்வம் இருக்கும். அவங்க கிறிஸ்துவர்களாகவே இருந்தாலும், 3 தலைமுறையாக கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய குலதெய்வ கோயில் அவங்க ஊர் பக்கத்தில் இருக்கும். அனைத்து கிறிஸ்துவ நாடார்களுக்குமே அவங்களுடைய குலதெய்வ கோயில் அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சீமானுடைய குலதெய்வ கோயில் என்ன? இப்போ காட்டக்கூடிய இந்த குலதெய்வ கோயில் அவருடைய குலதெய்வம் கிடையாது. சீமானுடைய அம்மாவே சொல்கிறாங்க, அவங்களுடைய மாமியார் வழியில் வந்த குலதெய்வம்ன்றாங்க.
அப்படிலாம் குலதெய்வம் வராது. அப்போ இந்த ஐந்தாவது கேள்விக்கு சீமான் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா முன்பே சொல்லியிருந்தோம், சீமான் தமிழராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு. இந்த விடயம் மேலும் உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. அதனால் நாம் கேட்கும் இந்த 5 கேள்விகளுக்கும் பதில் வந்தே ஆகணும். இந்த 5 கேள்விகள் மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை. இது முதல் 5 கேள்விகள் தான். இதை போன்ற பல முக்கியமான விடயங்கள் இருக்கு. முதல்ல இதுக்கு பதில் வருதான்னு பார்ப்போமா? தமிழர்கள் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நாம் இந்த விடயத்தில் கேட்ட இந்த கேள்விகளை அனைத்து நாம் தமிழர் கட்சியினருக்கும் அனுப்புங்க. அவங்க கிட்ட பதில் கேளுங்க. அவங்க பதில் எப்படி சொல்கிறாங்கன்றதை கவனிங்க. ஒரு உண்மையான தமிழன், தமிழ் தேசியவாதி நாம் கேட்கும் இந்த கேள்விகளை பார்த்து சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் பாருங்களேன், நாம் தமிழர் கட்சியுடைய IT wing comment செக்ஷனில் வந்து எப்படிலாம் மழுப்புவாங்கன்றது மட்டும் கவனிங்களேன். எப்படி சொல்லுவாங்கன்னா, சீமானால தான் நான் தமிழ் தேசியத்துக்கே வந்தேன், சீமான் இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சிருக்காதுன்னுவாங்க. உண்மையில் நம்ம தமிழ் தேசியத்துக்கு வந்தது சீமானால கிடையாது, ஈழத்தில் நடந்த படுகொலையால் தான். அதையும் தாண்டி நான் சீமானால தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அவர் தப்பு செஞ்சாலுமே தவறு தவறு தான். அதை தட்டி கேட்பதற்கு ஒரு தைரியம் வேண்டும். மீண்டும் அடுத்த விடயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.